வணக்கம். இன்னைக்கு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காருங்க. RKU entertainment அப்படின்னு ஒரு இதுலேருந்து கேட்டிருக்காரு. சித்திரை மாதம் பூமி பூஜை போடலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அதாவது நம்மள நிறைய பேருக்கு இந்த ஒரு குழப்பம் இருக்குது. சித்திரை மாதத்தில் போய் பூமி பூஜை எல்லாம் போடலாங்களா? சித்திரை மாதம் வீடு குடி போகலாங்களா? இல்லை அக்னி நட்சத்திரம் வருது, அது நல்லதில்லைன்னு சொல்கிறாங்களே சித்திரை மாதம், இப்போ நம்ம வீடு குடி போகலாமா? இப்படிலாம் நிறைய கேள்விகள் வருதுங்க. ஆனால் இப்போ ரெண்டு விஷயம் உங்களுக்கு தெளிவுபடுத்த, சித்திரை மாதம் தாராளமாக பூமி பூஜை போடலாங்க. சித்திரை மாதத்தில் பார்த்தீங்கன்னா சித்திரை 10ஆம் தேதி, அதாவது 23 ஏப்ரல் மாதம் செவ்வாய்க்கிழமைன்றது வாஸ்து நாள் வருதுங்க. தாராளமாக பூமி பூஜை போடலாம். அன்றைக்கி பௌர்ணமியுடன் சேர்ந்து வருதுங்க சித்ரா பௌர்ணமி. அற்புதமான நாள், சித்தயோகம் கூடிய அற்புதமான நாள். அது வந்து பார்த்திங்கன்னா காலை 8:54 முதல் 9:30 மணிக்குள்ளே இந்த பூமி பூஜை போடணுங்க. அற்புதமான நாள், தாராளமாக நீங்கள் பூஜை போடலாம். நீங்கள் கத்திரி ஆரம்பம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சித்திரை 21ங்க, அதெல்லாம் மேலே வந்துடுதுங்க. அதனால் நீங்கள் இது ஏப்ரல்லே வர்றதுனால சித்திரை 23 RKU RK entertainment தாராளமாக போடலாம் சார், எந்த தவறும் இல்லை. அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அடுத்த கேள்வி, வீடு சரியாக கட்டியாச்சு, தென்கிழக்கு நீண்டு இருந்தால் காம்பவுண்டு இடத்தை சுற்றி போடலாமா? அதாவது என்னென்னா, நாம் பல தடவை சொல்லியிருக்கோம், ஒரு மனையோ வீடோ சதுர செவ்வகமாக இருப்பது தான் சிறப்பு. சதுர செவ்வகமாக இருந்தால் தான் அங்கே எனர்ஜி ஃப்ளோ வந்து கரெக்டாக இருக்கும்னு சொல்லியிருக்கோம். அதனால் நீங்கள் வந்து வீடை சதுர செவ்வகமாக கட்டிட்டு காம்பவுண்டு சுவரையும் சதுர செவ்வகமாக கொஞ்சம் அடி இடம் வெளில போனாலும் பரவாயில்ல, காம்பவுண்டையும் சதுரிச்சு கட்டிட்டு வெளில போன இடத்துல நீங்கள் வெளிப்பக்கமாக கார்டன் மாதிரி ஏதாவது வச்சுக்கோங்க. அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் சதுர செவ்வகமாக இருப்பது தாங்க சிறப்பு என்பதை நினைவில் கொள்ளவும். அடுத்து லோகேஸ்வரன், மனையடி சாஸ்திரம் காம்பவுண்டு சுவருக்கும் பார்க்க வேண்டுமா, உள் சுவர் அளவா இல்லை வெளி சுவர் அளவா அப்படின்னு கேட்குறாங்க. இது நிறைய பேருக்கு வருது. ஸோ இத்தனை அடிக்கு இத்தனை பலன், அடிக்கணக்குகளை பார்ப்பதனால தான் அது வருது. நிறைய பேர் வந்து வீட்டை கட்டும்போது வீட்டோட உள்ளளவெல்லாம் பார்ப்பாங்க. 10க்கு 16, இல்லை 16க்கு 17 ஹால், இப்படிலாம் வச்சு உள்ளளவு பார்த்து வீடு கட்டிவிட்டு வெளியளவை அளந்து பார்க்கின்ற பொழுது உள்ளளவுக்கும் வெளியளவுக்கும் மேட்ச் ஆகிறது இல்லை. அது நிறைய பேருக்கு மன உளைச்சல் கூட, ஐயோ தப்பாக போயிடுத்தோ, நமக்கு ஏதாவது ஆகிடுமா, இப்படிலாம் ஒரு எண்ணங்கள் வருதுங்க. அதை பற்றி கவலையே படாதீங்க. உங்கள் மனையோ வீடோ சதுர செவ்வகமாக இருந்தால் அடிக்கணக்குகளை பற்றி கவலைப்பட வேண்டாம். இவர் என்ன கேட்குறாரு, காம்பவுண்டுக்கு அடி பார்க்கணுமானா அதெல்லாம் பார்க்க வேண்டியது அவசியம் இல்லைங்க சார். சதுர செவ்வகமாக இருக்கணும். இந்த முன்னாடி கேள்விக்கு சொன்னது போல் எந்த இடமும் நீண்டு இருக்கக்கூடாது, வடகிழக்கு மட்டும் நீண்டு இருக்கலாம்ன்றதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ வெளியளவாக உளவாக போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இதுக்காக நான் ஒரு வீடியோவே போட்டிருக்கோம், மனையடி பற்றி பார்க்க வேண்டாம்னு. வேணால் அதோட லிங்க் நான் கொடுக்குறேன், நீங்கள் அதை பார்த்துக்குங்க, தெளிவுபடுத்திங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ சம்மர் வந்து ரொம்ப வெளுத்து வாங்குது. ஸோ இந்த சம்மரில் விவசாயிகள் தண்ணீர் பற்றாக்குறையும் தண்ணீருக்காக அவதிப்படுகின்ற பொழுதும் நிறைய விவசாயிகள் வந்து நம்மகிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, எந்த கோவிலுக்கு போகலாம் சார்? விவசாயத்தில் இருக்கிறவங்க விவசாயிகள் வணங்க வேண்டிய தலம் அப்படின்னா திருவானைக்கா, அதாவது திருச்சியில் இருக்கிற திருவானைக்காவல், திருவானைக்கா அப்படின்னு சொல்லப்படுகிற இறைவனை போய் வழிபட்டு வந்தீங்கன்னா நீர் ஸ்தலங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து விவசாயிகளுக்கு ஏற்ற ஒரு அற்புதமான தலம். விவசாயிகள் மட்டுமில்லை, யார் தண்ணீர் பற்றிய தண்ணீர் தொழிலில் இருப்பவர்களும் தண்ணீரை பற்றிய விஷயங்கள் வேணும்னு நினைக்கிறவங்களும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது திருவானைக்கா போய் வருவது உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை அளிக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்வோம். அடுத்து முக்கியமான நிறைய பேருக்கு கேட்குற ஒரு சந்தேகம் என்னென்னா பார்த்தீங்கன்னா, என்னுடைய வீடு வந்து பார்த்திங்கன்னா மேற்கு பார்த்து இருக்குது, என்னுடைய வீடு தெற்கு பார்த்து இருக்குது, நல்லதுங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதாவது எல்லா திசையும் மனிதனுக்கு நன்மை தரக்கூடிய திசை. சில பேர் நினச்சிக்கிறாங்க கிழக்கு திசை வடக்கு திசை மட்டுமே நன்மை தரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது மிக மிக தவறு. ஸோ எல்லா திசையும் மனிதனுக்கு நன்மை தரக்கூடிய திசை. அதனால் அந்த திசைக்கு தகுந்த அது போகிற வாஸ்து சாஸ்திரப்படி வீடு கட்டிக்கிட்டால் மிகச்சிறந்த நன்மை நமக்கு ஏற்படும் என்ற நிலையில் சொல்லுவோம். சில பேர் தவறாக சொல்கிறாங்கன்னா அவர்களை பற்றி கவலைப்பட வேண்டாம். எல்லா திசையும் மனிதனுக்கு நன்மை கொடுக்கின்ற திசை என்பதை நினைவில் வைத்துக் கொள்வோம். ஸோ இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அது மூலம் எங்கள் அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் மற்றொரு வீடியோவில்.